ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ளீனிங் தான் பார்க்க போகிறோங்க. கை வலிக்காமல், கை வந்து புண்ணாகாமல் அப்படிப்பட்டது ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம், அதில் வந்து கம்ஃபர்ட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், அதுமாதிரி டோமக்ஸ் எடுத்துக்கிட்டு இதை ரெண்டு மூணுமே மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி கலரே சேஞ்ச் ஆகிடுதுங்க. அதுக்கப்புறமா வெனிகர் வந்து நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் நிறைய எவ்வளோ க்ளீனிங் தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் நிறைய எடுத்துகிட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ண அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு நிமிஷம் கழிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி மேலே வந்திருக்கும். அது வந்து நம்ம கையில் வந்து கையிலேயே நான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிக்க பார்க்குறேன். இங்கே வந்து நான் ஒரு கவர் ஒன்று போட்டுக்கிட்டு ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாங்க. ஏன்னா ஸ்டவ்வில் நம்ம சமைச்ச உடனே பார்த்தீங்கன்னா பால் பொங்குறது, ரைஸ் பொங்குறது இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஸ்டவ் வந்து ரொம்ப சிம்பிளாக கையை வச்சு நம்ம தொடச்சிடலாம். அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு துணியோ ஒன்றுமே தேவையில்லைங்க. ஒரு பேப்பர் நினச்ச பேப்பர் இருந்தால் மாத்திரம் போதும். ஒரு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணால் ஸ்டவ் வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்குது. நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாத்ரூம் க்ளீனிங் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரொம்ப அழுக்காக இருந்ததுங்க. இந்த பாசி வந்து போகிறதுக்கு நான் பல ப்ராஷம் வந்து நிறைய வாட்டி வந்து ட்ரை பண்ணேன் நான். ஆனால் எனக்கு இது வந்து தேய்க்க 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 ஒன்றுமே போகவே இல்லை. இந்த இது க்ளீன் பண்ண அப்புறமா அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஓகே, இதையும் நம்ம க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு டைல்ஸ் வச்சு நான் சும்மா வந்து தொடச்சி பார்த்தேங்க. அதுக்கப்புறமா பார்த்து தெரிஞ்சது இது நல்ல மெத்தடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வச்சு தான் ஃபாலோ பண்ணேன். இது ஆல்ரெடியே ஒரு வாட்டி நான் க்ளீன் பண்ணிட்டேன். இது செகண்ட் டைம் நான் வந்து க்ளீன் பண்ணி பாத்ரூம் உங்களுக்காக க்ளீன் பண்ணதுக்காக வச்சுருந்தாங்க. இதே தொடச்சி காட்டலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு. லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ நல்லா அழுக்கு போகுது. டைல்ஸ்லேயும் சரி, டைல்ஸ் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பாசி பிடிச்சிருந்தது பிளேட்டு மேலெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணாதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த கரையே வந்து கம்ப்ளீட்டாக வந்து போகுது. நான் போக ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுட்டேன் நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்புறமா தான் நான் வந்து ப்ரெஷ்ஷு போட்டு தேய்க்கவோ அதுக்கப்புறமா வந்து நார் எடுத்துக்கிட்டேங்க. நார் போட்டு தேய்ச்ச அப்புறமா ரொம்ப நல்லா இருந்தது. கழுவி பிடிச்சி அப்புறமா வந்து நீங்கள் நார் போட்டு தேய்ங்க, அதோட ஷைனிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் அந்த டப்புலேருந்து ரொம்ப அழுக்காக இருந்து பாசி பிடிச்சிருந்தது. ஈஸியாக இது தேய்க்கிறதுனால ரொம்ப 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 ஈஸியாக இருந்தது. ரொம்ப பார்க்குறதுக்கு ஷைனிங்காக பாத்ரூம் வந்து திரும்பியும் புதுசாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ரியலி ரொம்ப நல்லாயிருக்கு. கழுவுன அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கே தோணுச்சு. அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. Thank you for வாட்சிங். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்லேயே இந்த பாத்ரூம் பார்த்தோன்னே ரொம்ப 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 நல்லா இருந்தது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.